கொங்கு மண்டலம் என்பது வேற, எங்க தஞ்சாவூர் என்பது நெல்லு பூமி. அந்த நெல்லு பூமியிலேயே பசுமை பூமி 280 மரத்துல 12,000 டு 17,000 கா 45 நாளைக்கு ஒருக்க அறுவடை செய்யற தென்னை மட்டும் இல்ல, வாழை, ஜாதிக்காய், மிளகு, கோகோ. அப்ப 10 ஏக்கர் வச்சிருக்கிற கொங்கு மண்டல விவசாயி வருஷத்துக்கு 1 கோடி ரூபாய் வீட்டுக்கு வருமானம். 1 கோடி இன்னைக்கு தேங்காய் விற்கிற ரேட்டுக்கு.
வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க பாருங்க.
அப்புறம் நீங்க 2 கோடி ஆக்கிருவீங்க. அப்ப உலகத்துக்கு 5 கோடி. நீங்க 1 லட்சம் விவசாயிகளை கூட்டுருவாங்க. நான் ஒரு நேரம் பயிற்சி வகுப்பு எடுக்கிறேன். தென்னை விவசாயிகள் தென்னைக்குள்ள வாழை போடணும், ஜாதிக்காய் போடணும், மிளகு படத்தணும், கோகோ போடணும். சூரிய ஒளி தரையில படக்கூடாது, வார வெயில பாக்கு கிரகிக்கணும். அப்ப ஒரு ஏக்கர்ல 10 லட்சம் ரூபாய் அடைய முடியாதா? 10 ஏக்கர் மினிமம் 10 லட்சம். அதோட கொஞ்சம் ஆடு மாடு கோழி. கோழி என்ன செய்யும்? புழு பூச்சிகளை புடிச்சு சாப்பிடும். உழுகிற வேலையா கோழி.